நாம் தமிழர் கட்சியோட தகவல் தொழில்நுட்ப பாசறையில் இருக்கேன். நேற்று வந்து இந்த செய்தி தெரிஞ்சதுக்கப்புறம் அண்ணன் எனக்கு செல்வராஜ் அண்ணன் வந்து எனக்கு கூப்பிட்டு வந்தார். அதுக்கப்புறம் அந்த செய்தியை நான் ஃபாலோ பண்ணி பேசிட்டு இருந்தேன். அவர் இறந்து வந்து அவர் உடலை வந்து திருவரங்கம் அரசு மருத்துவமனைக்கு வந்து கொண்டு வந்திருந்தாங்க. அது அங்கேயே இருந்துச்சு. இவர் வந்து குவைத்துலேருந்து வந்ததுக்கப்புறம் நாங்கள் பாடியை வாங்கிக்கிறோன்னு சொல்லிட்டு ஃபேமிலி எல்லாரும் வீட்டுக்கு போயிட்டாங்க. அடுத்த நாள் காலையில் வந்து நாங்கள் பாடியை கேட்க வரும்போது இங்கே வந்து பாடிக்கு சம்மந்தமாக எந்த ஒரு ரெஸ்பான்ஸுமே டாக்டர் சைட்லேருந்து எங்களுக்கு வரல. நாங்கள் பாடியை பற்றி கேட்கும்போது போலீஸ் ஸ்டேஷனில் போய் கேளுங்கங்கிறாங்க. ஆனால் பாடி வந்து ஒரு தேர்ட் பார்ட்டி இவங்க ஃபேமிலி நபர் யாருமே சைன் பண்ணாமல் ஒரு தேர்ட் பார்ட்டி யாரோ வந்து சைன் பண்ணி பாடியை வாங்கிட்டு போய் ஊரில் வந்து நடு வீதியில் வந்து வச்சுட்டு போயிட்டாங்க. இப்போ பாடியை வந்து இவங்க ஃபேமிலியை வந்து அந்த பையன் குவைத்துலேருந்து வந்துட்டு எங்கள் அப்பாவோட உடலை கொடுங்கன்னு சொல்லி நம்ம கேட்கும்போது சரியான ரெஸ்பான்ஸ் இல்லாமல் இவ்வளோ தூரம் நாங்கள் போராடிட்டு இருக்கோம். அவர் வந்து மின்கம்பி அறுந்து விழுந்திருக்கு. அது மின்வாரியம் வந்து அதுக்கு முன்னாடி அதே பகுதியில் 15 நாட்கள் முன்னாடி கம்பி அறுந்து விழுந்து பாதிப்பு அடைஞ்சிருக்கு. திருப்பி அதே இடத்துல வந்து அதே பகுதியில் வந்து அந்த ஒரு பாதிப்பு நடந்திருக்கு. இனிமேலும் வந்து அந்த பாதிப்பு நடக்காம அரசு வந்து கவனத்தில் எடுக்கணும். இது தொடர்ச்சியாக வந்து இது மாதிரி நடந்துக்கிட்டே இருக்கு. இப்போ அவரோட இறப்பு வந்து அரசோட ஊழியர்களோட கவனக்குறைவாக நடந்திருக்கு. அதுக்கு இந்த தமிழ்நாடு அரசு வந்து சரியான நிவாரணம் வந்து நீதி மட்டும் அவங்களுக்கு கொடுக்கணும். இந்த குடும்பத்துக்கு வந்து ஏழை எளிமை குடும்பத்துல இருந்து அவங்க அன்றாட வேலைக்கு போனதான் அவங்க உணவு. இந்த குடும்பத்துக்கு ஒரு நீதி கிடைக்கணும். இந்த குடும்பத்துக்கு அவங்களோட அப்பா, அந்த பையனுக்கு அந்த அப்பாவை வந்து யார் எங்கே வச்சிருக்காங்க, யார் வாங்கிட்டு போனாங்கன்னு தெரில. அது எல்லாமே கொஞ்சம் விசாரிச்சு காவல்துறை வந்து ஒரு உடலை வந்து சரியான நபர் இந்த குடும்பத்தில் வந்து ஒப்படைக்கணும். இதுதான் எங்களோட கோரிக்கை.
இப்போ இது சம்மந்தமாக இன்னைக்கு காலையில யார் யாரெல்லாம் மனு கொடுத்துருக்கீங்க?
இது சம்மந்தமாக இன்னைக்கு வந்து அரசு மருத்துவமனையில் போயிட்டு தலைமை மருத்துவரை சந்தித்தோம். அவங்கள்ட்ட பேசினப்போ சரியான ரெஸ்பான்ஸே இல்லை. அதுக்கப்புறம் வந்து திருவரங்கம் வந்து காவல் நிலையத்தில் வந்து இது சார்பாக வந்து ஒரு பெட்டிஷன் கொடுத்துருக்கோம். இதை நாங்கள் விசாரிச்சுட்டு உங்களுக்கு தகவல் சொல்கிறேன்னு சொல்லியிருக்காங்க. இன்ன வரைக்கும் அந்த தகவல் இல்லை. இப்போ வந்து மாவட்ட ஆட்சியரை வந்து சந்திக்கிறதுக்காக இந்த இடத்துக்கு வந்திருக்கோம்.
உங்க பேர்?
என் பேர் கிரிகரன். நான் நாம் தமிழர் கட்சி தகவல் தொழில்நுட்ப பாசறை, மணச்சநல்லூர் தொகுதி.